ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நண்பர் இளங்கோவன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பதிவு போடுறேன். அது என்னென்னா, நம்மில் ஒருவர் நம் அன்பு சகோதரர் திரு KPY Bala அவர்களின் திரைப்படம் காந்தி கண்ணாடி செப்டம்பர் 5ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. நம்ம எல்லோரும் அவங்கவுங்க குடும்பத்துடன் சேர்ந்து தியேட்டரில் போய் படம் பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து இல்லாதவர்களுக்கு நிறைய உதவி செஞ்சுட்டு வராரு. அதை நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம். நம்ம போய் தியேட்டரில் காந்தி கண்ணாடி படம் பார்க்குறது மூலிமா அவருக்கு நாம் செய்கின்ற ஒரு சிறு உதவி தான், சரிங்களா? நம்மில் ஒருவர் ஏழை எளியோருக்கு உதவி செய்கின்ற ஒரு நல்ல மனிதர். அவர் நடித்து ஹீரோவாக முதல் முறையாக திரைக்கு வருகிறது. நம்ம அனைவரும் போய் தியேட்டரில் தான் பார்க்கணும். மறந்துடாதீங்க. மறந்தும் வீட்டில் இருந்து விடாதீர்கள். செப்டம்பர் 5ஆம் தேதி எல்லாரும் தியேட்டரில் மீட் பண்ணலாம், சரிங்களா? Okay, okay, bye.